குமேரு பொன்னை கொண்டு ஆதியோர்கள் உருவாக்கிய விண்ணகரம். புராணங்களில் இந்நகரத்தை மேரு என்றும் கூறுவர். தென் மதுரையில் இருந்த இந்த குமேரு மலை முதலாம் ஆழிப்பேரலையால் கடற்கோள் கொள்ளப்பட்டது. இம்மலையில் முழுமையான மனிதர்கள் மட்டுமின்றி குரங்கும் மனிதரும் கலந்த வானரர்கள், குள்ள மனிதர்களான யக்கர்கள், மாபெரும் மனிதர்களான அரக்கர்கள், மனிதரும் விலங்கும் கலந்த அவுணரர்கள், மனிதரும் பறவைகளும் கலந்த கின்னரர்கள், நீண்ட காதுகள் கொண்ட உயரமான மனிதர்களான கந்தர்வர்கள், மீனும் மனிதரும் கலந்த மகரர்கள் போன்ற அனைத்து நர இனத்தினரும் ஒன்றாக வாழ்ந்து வந்தார்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண்ணவம் என்னும் ஐம்பூதங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை அவர்கள் பெற்றிருந்ததால் பூதகணங்கள் என அவர்கள் அழைக்கப்பட்டனர். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க குமேருமலையும் அதை சுற்றியுள்ள நிலப்பரப்பும் கடந்த ஊழியின் கலியுகத்தில் ஆழி பேரலையால் அழிக்கப்பட்டது. உலகத்தை சூழ்ந்திருந்த பேராபத்து நீங்கியதால் கடவுள்கள் அனைவரும் பேரண்டத்தோடு ஐக்கியமாயினர். ஆனால் இப்போது கடவுள்கள் அனைவரும் மீண்டும் ஒன்றாக அவதரிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த ஊழியின் கலியுகத்தில் பேரண்டத்தையே அழிக்கவல்ல பேராபத்திலிருந்து அனைத்து உயிர்களையும் காக்க ஆதியோர்கள் அறுவரும் மீண்டும் ஒன்றாய் அவதரித்திருக்கிறார்கள். அவர்களை பயிற்றுவிக்க பல யுகங்களாக அமுதனாய் வாழ்ந்து வரும் பகவான் பரசுராமர் கடவுள்களின் பொன்னகரமான குமேருவை மீண்டும் பொதிகை மலைத்தொடரில் கட்டமைத்து ஆழி எனும் விந்தை கூடத்தை நிறுவியிருக்கிறார். அங்கே பூதகணங்களின் வழித்தோன்றல்களுக்கு ஐம்பூதங்களை கட்டுப்படுத்தும் வித்தையையும் நான்மறைகளையும் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார். இவர்கள் அனைவரும் எதிர்கொள்ள ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் பேரண்டத்தையே அழிக்கவல்ல பேராபத்து என்ன? பதினோரு வயது குழந்தைகளான ஆதியோர்களின் அவதார்கள் அந்த ஆபத்தை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்ற மாபெரும் கதையை கூறும் இந்த பெருங்காப்பிய புதினம்தான் ஆழி மற்றும் ஆதியோர்களின் அவதார்கள். இந்த உலகளாவிய புதினம் இப்போது tamil மற்றும் ஆங்கிலத்தில் வெளியாகியுள்ளது. இப்புதினத்தை வாங்குவதற்கான இணைப்புகள் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. மின் புத்தகமாக படிக்க விரும்புவோர் அமேசான் கிண்டில் மூலம் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். நேரடியாக எங்களிடமே புத்தகங்களை வாங்க ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு மூணு ஒன்பது ஏழு என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.